வணக்கம். அரசியல் A to Z. Thiru Muniyappan Duraisamy, அரசியல் ஆலோசகர். இன்றைய காணொளி சதிகாரர்கள் சதியால் வீழ்த்தப்பட்ட வீரமங்கை வினேஷ் போகாட். வெற்றி கனியை பறிக்கும் போது தட்டிவிட்ட தரந்தாழ்ந்தவர்கள் கூட்டணி. யார் இந்த வீரமங்கை வினேஷ் போகாட்? அவர்களை பற்றி முழு விவரங்களை இன்று நாம் பார்க்கலாம். வினேஷ் போகாட் ஹரியானா மாநிலம் சர்க்கி தாத்ரி மாவட்டம் பலாலி கிராமத்தில் 25 ஆகஸ்ட் 1994 பிறந்தார்கள். பள்ளி படிப்பை சர்க்கி தாத்ரியில் முடித்து ரோத்தக்கில் கல்லூரி படிப்பை முடித்தார். தந்தை ராஜ்பால் போகாட், தாய் பிரேம்லதா போகாட், தந்தை பிரியங்கா போகாட்டுடன் கிராமத்தில் வாழ்ந்து வந்தார்கள். தனது தந்தையை 9 வயதில் இழந்தார். அவரின் உறவினர் மகாவீர் சிங் மல்யுத்த பயிற்சி வழங்கினார்கள். தனது வாழ்நாளில் போராட்டங்களை மட்டுமே சந்தித்து பல தடைகளை கடந்து இந்த உயரத்தை தொட்டுள்ளார்கள் வினேஷ் போகாட். தனது மல்யுத்த பயிற்சியை 7 வயதில் துவங்கினார்கள். கிராமம், தாலுகா, மாவட்டம், மண்டலம், மாநிலம், ஜோனல் கடந்து தேசிய அளவிற்கு 2011ஆம் வருடம் வந்தார்கள். 2013ஆம் வருடம் ஏசியன் ரெஸ்லிங் சாம்பியன்ஷிப்பில் வெண்கல பதக்கம் பெற்று உலகத்தர வரிசைக்கு வந்தார்கள். அதாவது 13 வருட கடின உழைப்பு, பொருளாதார செலவுகளை கடந்து இந்த இடத்தை பிடித்தார்கள். ஃப்ரீ ஸ்டைல் மல்யுத்த வீரரான வினேஷ் போகாட் 48 கிலோ, 50 கிலோ, 53 கிலோ எடை பிரிவுகளிலும் போட்டியிடுவார்கள். உலக அளவில் மல்யுத்தத்தில் போட்டியிட இரண்டாவது கட்ட போட்டி துவக்கம். South Asian Games, Asian Games, Commonwealth Games, World Championship, Olympic qualify, Olympic இப்படி படிப்படியாக கூடிய பிறகுதான் ஒலிம்பிக்கு செல்ல முடியும். உலகத்தரம் வாய்ந்த போட்டிகளில் வெற்றி பெற்று பதக்கம் பெற்ற விவரங்கள். 2013 வேர்ல்டு யூத் சாம்பியன்ஷிப் வெள்ளிப்பதக்கம், வேர்ல்டு சாம்பியன்ஷிப் 2 வெண்கலம், ஏசியன் கேம்ஸ் 1 தங்கம் 1 வெண்கலம், காமன்வெல்த் கேம்ஸ் 3 தங்கம், ஏசியன் சாம்பியன்ஷிப் 1 தங்கம் 3 வெள்ளி 4 வெண்கலம், மொத்தம் 5 தங்கம் 3 வெள்ளி 7 வெண்கல பதக்கங்கள் வென்று இந்தியாவிற்கு பெருமை சேர்த்துள்ளார்கள். இந்த இடத்திற்கு வருவதற்கு 9 வயது முதல் 30 வயது வரை கடினமான உழைப்பு, பொருளாதார செலவு, தியாகம், மன வலிமை, விடாமுயற்சி, பிரம்மச்சாரியம் கடந்து வந்த தவத்தின் உச்ச நிலைதான் ஒலிம்பிக்.
இந்திய ஆட்சி பணிக்கு வருவதற்கு 2 வருடம் போதுமானது. மருத்துவர், இன்ஜினியர்கள் ஆவதற்கு 5 வருடம் போதுமானது. அரசியல்வாதி ஆவதற்கு எந்த தகுதியும் தேவையில்லை. சன்னியாசி ஆவதற்கு ஒரு நிமிடம் போதுமானது. ஆனால் ஒலிம்பிக் என்பது 20 கோடியில் ஒருவர்தான் ஆக முடியும். 20 வருட செலவுகள், உழைப்பு, உணவு, விடாமுயற்சி, தவமிருந்துதான் ஒலிம்பியனாக முடியும். வினேஷ் போகாட் பட்ட வழிகள், துன்பங்கள் எண்ணிக்கை இல்லாதது. 9 வயதில் தந்தையை இழந்து தனது பெரியப்பா மகாவீர் சிங் போகாட் ஆதரவில் வளர்ந்து, மகாவீர் சிங் அவர்களுக்கு 4 பெண் குழந்தைகள் உள்ளது. இருப்பினும் மறைந்த தனது தம்பி ராம்பால் போகாட் அவர்கள் குடும்பத்தையும் ஆதரவுடன் காத்து எண்ணற்ற பெருமைகளை சேர்த்து இந்தியாவின் பெருமையை உலகம் பேச வைத்தார்கள். விக்னேஷ் போகாட்டுக்கு 13 டிசம்பர் 2018 சோம்பீர் ராத்தி என்ற மல்யுத்த வீரருடன் திருமணமானது. ஆனால் தேசபக்தியில் ஒலிம்பிக் விருது பெற்றும் வரை தாம்பத்தியம் வேண்டாம் என்று தவமிருந்த பெண் விக்னேஷ் போகாட் அவர்கள். விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களே, விக்னேஷ் போகாட் அவர்களுக்கு 70,45,735 ரூபாய் செலவு செய்ததாக கூறினீர்கள். விளையாட்டுத்துறையை மூடிவிட்டு காசு கொடுத்து விருது வாங்கி வரலாமே. பஜாரில் 100 100 ரூபாய்க்கு பதக்கங்கள் கிடைக்கிறது, வாங்கி வரலாமே. கேல் மகாகும்ப் குஜராத்தில் 2010 துவங்கினீர்கள். இதுவரை எத்தனை தேசிய, ஆசிய, ஒலிம்பிக் பதக்கங்கள் வாங்கியுள்ளீர்கள்? இந்த கேல் மகாகும்ப் அரசியல்வாதிகளின் அரசியல் விளம்பர செலவுக்கு மட்டும்தானா? 2017 முதல் 2024 வரை கேலோ இந்தியா நிதி குஜராத்துக்கு வழங்கப்பட்டது எவ்வளவு? குஜராத்தில் எத்தனை வீரர்கள் பதக்கம் வாங்கி இருக்கிறார்கள் சொல்ல முடியுமா அமைச்சர் அவர்களே? ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்து இந்தியா என்ற பெயருக்கு மகுடம் வைத்தவர் வினேஷ் போகாட். அர்ஜுன் award 2016, Padmashri award 2018, Laureus World Sports Award 2019, Major Dhyan Chand Khel Ratna award 2020, India Sports Woman of the Year award 2022, Queen Bee என்ற புகழ், world number 1 wrestler, athlete and fighter, world Google search woman, 3 முறை ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொண்டுள்ளார்கள். 2016 ரியோ ஒலிம்பிக், 2020 Tokyo Olympic, 2024 Paris Olympic. Vinesh Phogat போன்ற புகழுடன் வெளியே வந்துள்ளார். அப்பேற்பட்ட பெண்ணை இழிவுபடுத்தி அகங்காரத்தை வெளிப்படுத்தி உள்ளார்கள். வினேஷ் போன்ற பெண் குலத்தின் பெருமை, தியாகத்தின் சிகரம், அர்ப்பணிப்பின் அளவிட முடியாத கடல். இதுதான் பேட்டி பச்சாவ் மகிழா சன்மான்.
நன்றி, வணக்கம்.